சற்று முன் வெளியான தகவல், பட்டா உள்ளிட்ட நில ஆவணங்களுடன் ஆதார் இணைப்பு, புதிய சாஃப்ட்வேர் முக்கிய தகவல். அதை சொல்லி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. இந்தியா முழுவதும் நில ஆவணங்கள் டிஜிட்டல் முறைக்கு மாற்றும் பணிகள் மும்முரமாக நடந்து வருகிறது. இதன் ஒரு பகுதியாக பட்டா உள்ளிட்ட நில ஆவணங்களுடன் ஆதார் எண்ணை இணைப்பதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. நில உரிமையாளர்கள் அனைவரும் கட்டாயமாக வைத்திருக்க வேண்டிய ஆவணமாக பட்டா உள்ளது. தமிழ்நாடு வருவாய்த்துறை சார்பாக வழங்கப்படும் இந்த ஆவணத்தில் நில உரிமையாளரின் பெயர், நில வகை, சர்வே நிலம் அமைந்துள்ள பகுதி உள்ளிட்ட முக்கியமான தகவல்கள் இருக்கும். இந்நிலையில் பட்டாவிற்காக பிரத்யேகமான சாஃப்ட்வேர் ஒன்று உருவாக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. முழு வீடியோ லிங்க் கீழே இருக்கு, அதை கிளிக் பண்ணி பாருங்க. மறக்காம லைக் பண்ணிக்கோங்க.